உலக தெங்கு தினம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
පත් කරලා තියෙනවා. මේ නිසා.
இந்த நிகழ்ச்சிக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளவு பேர் நிதி புதுக்குடியிருப்பு இந்த முருகன் கோயிலில் தென்னை மரங்கள் கொண்டு வந்து இங்கே காட்சிப்படுத்தி அழையா விருந்தாளியா நானும் பாரதி அண்ணையும் வந்திருக்கிறோம். உள்ள விட தாய் தமிழர்களுக்கு வணக்கம். நாங்கள் இன்றைக்கி எங்கே நிற்கிறோம்னா முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு இடத்துல நிற்கிறோம். புதுக்குடியிருப்பில் இன்றைய பார்த்தீங்கன்னா மதிப்புக்குரிய மேன்மை தாங்கிய ஜனாதிபதி அவர்கள் இன்றைய தினம் இங்கே வருகை தருகிறார். அவர் என்னத்துக்காக இங்கே வருகை தருகிறார் என்று பார்த்தீங்கன்னா, இப்போ இலங்கை எதிர்நோக்கி இருக்க மிகவும் ஒரு அதாவது முக்கியமான ஒரு பிரச்சனை என்னென்னா இந்த தேங்காயின் விலையேற்றம். அதாவது தேங்காய் வந்து வளமையாக நாற்பது ரூபா ஐம்பது ரூபா தொடக்கம் விற்று கொண்டிருந்த தேங்காய் இப்போ நூற்றி ஐம்பது ரூபா தொடக்கம் இருநூற்றம்பது ரூபா மட்டும் போய் கொண்டிருக்குது. நூற்றி இருபது ரூபா போகுது கொள்ளன விலை. இப்போ அப்படி போய் அதை என்னென்ன உற்பத்தி செய்து அதிகமாக கூட்டி பார்த்தீங்கன்னா அந்த தேங்காயின் விலைவாசியை குறைக்கலாம், மற்ற தேங்காயில் ஏற்பட்ட நோய் தாக்கத்தை என்ன குறைக்கலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் இங்கே கலந்துரையாடல் ஒன்று நடக்க போது மக்கள் சந்திப்பு நடக்குது. அதை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே மிகவும் விமர்சையாக இந்த இது செய்யப்படுகிறது. அது சொன்னால் காலனி அமைப்பது அது சல்லக்கு சார்ந்த மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த காணொலியை பாருங்க, இங்கே என்ன நடக்குதுன்றது. ஜனாதிபதி மீட்டிங்கை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பொதுமக்கள் வந்து அந்த இடம் செல்லினம். இது ஒரு தென்னைக்கு சம்மந்தமாக விழிப்புணர்வு ஒரு மாநாடு மீட்டிங். அஞ்சு மாவட்டத்துலேருந்தும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மக்கள் வர்றது காரணமாக பார்த்தீங்கன்னா கணக்காக செக்கிங் பாயிண்ட் எல்லாம் அமைக்கப்பட்டு செக் பண்ணிக்கணும். மற்ற ஒவ்வொரு இடத்துலேருந்தும் வர ஆட்களுக்கு பொறுப்பாக அமைச்சு ஒவ்வொரு இடத்துலேருந்தும் ஆட்களை உள்ளே கொண்டு போயினோம். இப்போ ஒரு இடத்துல யாழ்ப்பாணத்துலேருந்து வந்தால் யாழ்ப்பாணத்துலேருந்து ஆட்கள் உள்ளே போயினோம். அப்படியாவே இந்த லிஸ்ட்டின் அடிப்படையில் முல்லைத்தீவுன்னா முல்லைத்தீவு அப்படி லிஸ்ட்டில் போயினோம். அப்படி ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு லிஸ்ட்டின் அடிப்படையில் போய் கொண்டிருப்பினோம். இப்போ பார்த்தீங்கன்னா உலக தேங்காய் தினம் தான் கொண்டாடுறதை பார்த்து அதை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல யாழ்ப்பாணத்தின் கற்பாதருன்னு சொல்லப்படுற பனைமரத்தின்டையும் இந்த இடத்துல வச்சிருக்கணும். அதை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய அதிகாரிகள் மற்றும் விருந்தினர்கள்லாம் அந்த இடத்துல சென்று கொண்டிருக்கணும். முல்லைத்தீவு மாவட்டத்துக்கு மதிப்புக்குரிய ஜனாதிபதி இரண்டாம் திறம் வாரார். அது மட்டுமல்ல, இன்றைய தினம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உலக தேங்காய் கொண்டாட்டம் என்ற கருப்பொருளில் இந்த இடத்துல ஒரு கொண்டாட்டம் செய்யணும். அதை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா கற்பவதற்கும் இந்த இடத்துல ஒரு அடையாளம் செய்யப்படுது. அது மட்டுமல்ல, இன்னும் ஒரு விஷயம் என்னவென்றால் இந்த தேங்காயில் வரக்கூடிய விலை ஏற்றத்தை எப்படி குறைப்பது, அது மட்டுமில்லை இந்த வெள்ளை தாக்கத்தை என்னென்ன குறைப்பது சம்பந்தமாக இந்த இடத்த கலந்துரையாடல் நடக்க போது. அது மட்டுமில்லை, வேறும் பல நிகழ்ச்சியினர்கள் இங்கே நடக்க போது. காலையை தொடர்ந்து பாருங்க இங்கே என்ன நடக்குதுன்று. ஆனால் எங்களை உள்ள விடியணும்னு தெரியாது, அதையும் சொல்லிக்கொள்கிறேன். அழையா விருந்தாளியா நானும் பாரதி அண்ணையும் வந்திருக்கிறோம். உள்ள விட மாட்டினோம்னா எல்லாரும் சொல்லிடும். என்னம்மா இவ்வளோ போகலாமா? ம் காலங்காத்தால ரெண்டு பேரும் வந்து நாங்கள் உள்ளே போயிடலான்னு நினைக்கிறோம். இப்படி காணொலி தொடர்ந்து பார்ப்போம்.
விரும்பி வந்திருக்கிறோம்.
ஆ நல் ம் இந்த புதுக்குடியிருப்பு க- ஐக்கிய கல்லூரியின் ஐக்கிய ராச்சிய பழைய மாணவர் சங்கத்தால் கட்டப்பட்ட இந்த கலையரங்க மண்டபத்தில் இன்றைக்கு இந்த கண்காட்சி நடக்க போகுது.
பாப்பா என்ன நடக்குது?
அந்த முன்னாடி தான் இந்த ஜனாதிபதி போய் எல்லாம் பார்க்க போகிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த தென்னை மரங்கள் எப்படி வைக்கிறது, எப்படி வச்சா பிரியோசனம் தரும் எல்லாம் இந்த இடத்துல செய்திருக்கணும். இப்படி காலையை முழுமையாக பாருங்க, இங்கே என்ன நடக்க போகின்றது. இந்த தென்னை மரங்கள் கொண்டு வந்து இங்கே காட்சிப்படுத்தி இந்த தென்னை மரங்கள் எப்படி வளர்க்குறது, உற்பத்தி செய்கிறான்னு சொல்லி விளங்கப்படுத்துகிற அவர்களுக்கும் எல்லா இடமும் செக்கிங் நடத்தி தான் உள்ளபடியே என்ன ஜனாதிபதி வர்ற காரணமாக அதுக்கும் அவையில் முதலே அறிவிக்கப்பட்ட லிஸ்டின் அடிப்படையில் தான் உள்ள எடுப்பினம். யாரையும் உள்ள எடுக்க மாட்டோம். வேறு ஆட்களை அனுமதி கேட்டிருக்கிறோம், தந்திருந்தா உள்ளே போவோம். தந்தா மதகுருமார்கள் இப்போ வந்து கொண்டிருக்கணும். அந்த வகையில் பார்த்தா விசேட அதிரப்படையினம் வந்து கொண்டிருக்கணும். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா மதகுருமார்கள் போயினும் இந்த ஜனாதிபதி மக்கள் சந்திப்புக்காக ஆஹ், நான்கு மத தலைவர்களும் உள் செல்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. புதுக்குடியிருப்பு இந்த முருகன் கோயிலில் தான் இந்த இந்த மக்கள் சந்திப்பு நடக்குது. அது மிக முக்கியமான ஒரு சந்திப்பு. இந்த தென்னையை இப்போ விலை ஏறி இருக்க தேங்காய் உங்களுக்கு தெரியும். அதை முன்னிட்டு அந்த விலையில் அப்படி குறைக்கிறேன்னு சொல்லி இந்த நிகழ்ச்சிக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளவு பேர் நிதியுதவி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஸ்பான்சர்ஸ்ன்னு சொல்கிறது ஆர்டிபி பேங்க், மற்ற நெஸ்ட்லே, மற்றது நெஸ்டமோட், மற்ற சிஇபி, அப்படி கணக்க நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இதுக்கு ஸ்பான்சர் பண்ணுது. ஏன்னா மதிப்புக்குரிய ஜனாதிபதி இப்போ வந்து கொண்டிருக்கிறார் என்ற காரணத்தால் பார்த்தீங்கன்னா எல்லா அதிகாரிகளும் உள்ளே போய் இந்த தென்னை மர கண்காட்சிக்கு உள்ளே நிற்கணும். இன்னும் அதிகாரிகள் வந்து கொண்டிருக்கணும். இந்தியாண்ட தூதரக உயர்ஸ்தானியர் இப்போ இங்கே வாரார். யாழ்ப்பாண அரசு அதிபர் பிரதியனர்கள் இப்போ வந்து கொண்டிருக்கிறார். கடத்தொழில் அமைச்சர் மற்றும் பெருந்தோட்ட அமைச்சர் மற்றும் எம்பி இளங்குமரன், எம்பி ரஜீவன் மற்றும் எம்பி பவானந்தராஜா எல்லாம் வந்துட்டு கொண்டிருக்கணும். பெருந்திரளான மக்கள் கூட்டம் வந்து கொண்டிருக்கு. இந்த கூட்டத்தை பார்த்தாலே தெரியும். கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது பஸ் வந்து நிற்கிது. அஞ்சு மாவட்டத்தையும் ஒன்றிணைச்சு நடக்கிறதால பார்த்தீங்கன்னா இந்த கூட்டம் உள்ள அரங்கே வந்து ஃபுல்லாக நிரம்பிட்டுது. இப்போ மக்கள் வெளியில் நிற்கணும். பார்ப்போம் என்ன மாதிரி அண்டு. என்ன கிட்டத்தட்ட ஒரு அறநூறு பேர் வரைக்கும் எண்ணூறு பேர்கிட்ட உள்ளே போயிட்டினா இப்போவும் போய் கொண்டிருக்கணும், அந்நியும் வந்து கொண்டிருக்கணும். இப்போ இந்த தென்னை, அதாவது உலக தென்னை தினத்தை ஜனாதிபதி முன்னிட்டு அதை முடிச்சு விட்டு தான் இங்கே மக்கள் சந்திப்புக்கு வர போகிற. பாப்போம் உள்ளபடி நம்ம என்ன உண்டு. உலக நொங்கு தின கொண்டாட்டம் இந்த இடத்துல பாருங்க. எவ்வளோ பேர் இருக்கணும்னு சொல்லி.
ලෝක පොල් දින සැමරුම් උත්සවය සඳහා ශ්‍රී ලංකා ප්‍රජාතාන්ත්‍රික සමාජවාදී ජනරජයේ ගරු ජනාධිපතිතුමන්ගේ පැමිණීමයි දැන් සිදුවන්නේ. නාලිකා කීපයක් ඔස්සේ.
සජීව ලෙසම කාන්තිය කරන බව කරුණාවෙන් දැන්වී සිටිනවා. உலக தெங்கு தினம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த வேளையில் ஆரம்பமாகிறது. கௌரவ ஜனாதிபதி அவர்களுடைய வருகையோடு இந்த வைபவம் இங்கே ஆரம்பமாகும். இவற்றை ரூபவாகினி மற்றும் நேத்ரா அலைவரிசையினூடாக நீங்கள் நேரடியாக கண்டு மகிழலாம்.
பொன்னாடைகள் போட்டு கௌரவிக்கப்படுகிறது.
சங்ககால நிலக்கூறுகளின் நானில தன்மை கொண்ட முல்லைத்தீவு மாவட்டத்தின் இலங்கை வரலாற்றில் முக்கிய இடத்தை பெறுகின்ற புதுக்குடியிருப்பு மண்ணில் நாங்கள் இப்பொழுது இணைந்திருக்கின்றோம். முருகன் சுவாமி ஆலயத்தின் வளாகத்தில் இடம்பெறுகின்ற நாடே சுபிட்சமாக்கும் விருட்சம் கற்பகத்தரு பலம் உலக தெங்கு தின கொண்டாட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு.
පත් කරලා තියෙනවා. මේ නිසා පොල් කියන එක අපිට ඉතා ඈත අතීතයේ සිටම සම්බන්ධ දෙයක්. විශේෂයෙන්ම පොල් වලට වැඩිපුරම දායකත්වය ලැබුණේ ලන්දේසීන්ගේ පාලන කාලය තුලදී. ලන්දේසීන්ගේ පාලන කාලය අවසන් වන විට ලංකාවේ එක්දාස් නවසිය හැට නවය එක්දාස් නවසිය හැට නවය ඉඳලම ලංකාව ඒකට සම්බන්ධ වෙලා ඉන්නවා. මේ සියලු තත්ත්වයත් එක්කම එක්කම තමයි අපි ගරු ජනාධිපතිතුමාගේ අයවැය කතාවෙන් විශේෂයෙන්ම වැවිලි සහ ප්‍රජා යටිතල පහසුකම්.
இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற உலக தெங்கு தின நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற வணக்கத்துக்குரிய மதமு மதகுருமார்களே மற்றும் கௌரவ ஜனாதிபதி அவர்களே மற்றும் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் துறைமுகங்கள் மற்றும் சிவில் போக்குவரத்து அமைச்சர் கௌரவ திரு விமல் ரத்நாயக்க அவர்களே, பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் கௌரவ திரு சமந்த வித்யாரத்ன அவர்களே மற்றும் மீன்பிடி நீர்வாழ் மற்றும் கடல்வள அமைச்சர் கௌரவ ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்களே மற்றும் வடமாகாண ஆளுநர் அவர்களே மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க அவர்களே மற்றும் ஏனைய இங்கே வருகை தந்திருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களே மற்றும் வெளிநாட்டு தூதுவர்களே மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற அரச அதிகாரிகளே மற்றும் இங்கே வந்திருக்கின்ற முல்லைத்தீவு மாவட்ட மக்களுக்கு மாத்திரமல்ல, இந்த வடமாகாணத்திலே வாழுகின்ற அனைத்து மக்களுக்கும் ஒரு வரப்பிரசாதமாகும் என்பதையும் இந்த தருணத்திலே நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். இங்கே இன்று.